வணக்கம் மக்களே, நான் உங்கள் பரத், UK FISHERMAN. இன்றைக்கி நம்ம செக்கில் தாங்க வலை தள்ளிட்டு வந்திருக்கோம். நம்ம வலையில இன்றைக்கி நிறைய மீன் கிடச்சிருக்குங்க. இதுமாதிரி பிடிச்சி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி நம்ம மொத்தமாக எவ்வளோ சேல்ஸ் பண்ணோம், இன்றைக்கி நம்ம வலையில் என்னென்ன மீன் வந்திருக்கு, அப்புறம் நம்ம இன்றைக்கி எத்தனை பேர் வந்திருக்குன்னு பார்க்கலாம் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ டிராக்டர் மூலிமா போட்டை இழுத்துட்டு இருக்கோம் மக்களே. இந்த டிராக்டர் வந்ததுலேருந்து ரொம்ப நம்மளுக்கு ஈஸியாகிடுச்சு. நம்ம எப்போ நினச்சாலும் நம்ம வந்து இழுத்துடலாம் மக்களே. ஒரு 5 வருஷம் முன்னாடிலாம் இந்த போட்டை இழுக்கணுனாலே நம்ம ஒரு 6 பேர்லேருந்து 7 பேர் தேவைப்படும் மக்களே. அப்படி இருந்தால் தான் வலையை தள்ளுவாங்க. அப்படி இல்லைனா வலை தள்ளுறதே கஷ்டம் மக்களே. இந்த டிராக்டர் வந்ததுலேருந்து ஒரு செகண்டில் நம்மளுக்கு போட்டை இழுத்து கொடுத்துட்றாங்க. நம்மளும் வலை தள்ளணும்னு யோசிக்க தேவையில்ல. நம்ம இப்போ வலையெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம் மக்களே. வலையை கட்டி முடிச்சு இப்போ லைட்டு கட்டிகிட்டு இருக்கோம். நம்ம வலை கட்டும் போதும் வீடியோ எடுக்க முடியல மக்களே. நம்ம இன்றைக்கி 3 பேர் தான் வந்திருக்கோம் கடலுக்கு. நான், எங்கள் சித்தப்பா, என் தம்பி 3 பேர் தான் வந்திருக்கோம். என் தம்பி கபடி நல்லா ஆடுவான் மக்களே. ஒரு செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் ஒரு நல்ல பிளேயரு. இப்போ ரீசெண்டாக நடந்த ஜூனியர் மேட்ச்சில் தமிழ்நாடு செலக்ட் ஆகியிருந்தான் மக்களே. அவர் தான் இப்போ நம்ம வலைக்கு வந்திருக்காரு. நம்ம வலையில் எவ்வளோ மீன் வருது பார்க்கலாம் மக்களே. நம்ம மோப்பை பிடிச்ச உடனே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுங்க இன்றைக்கி நம்ம வலையில் நிறைய மீன் வரும்னு. ஏன்னா நம்ம வலையில் இன்றைக்கி எல்லா மீனுமே உயிரோடவே கை கைக்கு வந்துட்டு இருந்துச்சு. அப்படின்னா நம்ம வலை நீட்டுக்கும் மீன் வரும்னு நினச்ச மக்களே. அதுக்கேற்ற மாதிரி வலை ஃபுல்லாகவே மீன் வந்துட்டு இருந்துச்சு. நம்ம வலையில் இன்றைக்கி பருவப்பொடி தாங்க வந்திருக்கு. பருவப்பொடினா பண்ணா, கத்தலை, வஞ்சரம், வாழை, குத்துவா, இது போல் மீன் தாங்க நம்ம வலையில் அதிகமாக வந்துருந்துச்சு. இது போல் மீன் வலை ஃபுல்லாக வந்தாலே நம்மளுக்கு வலை கிளப்புற கஷ்டமே தெரியாதுங்க. ஈஸியாக கிளப்புற மாதிரி தெரியும். இன்றைக்கி கடல் மேலே செம்ம காற்றுங்க. போர்ட்லேருந்து வலை கிளப்பவே முடியல மக்களே, ஆடிட்டே இருந்துச்சு. இது மாதிரி செக்கில் வலை தள்ளினாலே இப்படி தாங்க இருக்கும் மக்களே. அதிகமான காற்று தான் இருக்கும். நம்மளுக்கு இன்றைக்கி வந்த பண்ணாலாம் ஃபுல்லாக பெரிய பெரிய பண்ணா தாங்க வந்துருந்துச்சு. ஒரு ஒரு பண்ணாவும் ஒரு ஒரு அடி இருக்குங்க மக்களே. இன்றைக்கி நம்ம ஊர்லேருந்து ஒரு 2 போட்டு தாங்க கடலுக்கு வந்திருக்கோம். அதனால் நாளை இந்த மீன் நைட் ஐஸ் வச்சுருவோம். நாளைக்கு காலையில் தாங்க ஏலம் விடுற மாதிரி இருக்கும். அதனால் மீன் ரேட்டாக போகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் மக்களே எவ்வளோ போகுதுன்னு. நம்மளுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வலையில் கூட மீன் இல்லாமல் வந்ததே வரவே இல்லை மக்களே. வலை கிளப்புலேருந்து எண்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபுல்லாக செம மீன் வந்துட்டு இருந்துச்சு. நம்ம இன்றைக்கி 2 மூட்டை வலை தாங்க தள்ளிட்டு வந்திருக்கோம். இந்த 2 மூட்டை வலையிலையும் ஃபுல்லாக மீன் தாங்க இருந்துச்சு. எவ்வளோ மீன்லாம் வரும் நாங்கள் நினச்சி பார்க்கல மக்களே. நம்மளுக்கு ஒரு 2000 3000 விற்றா போதுன்ற மாதிரி தான் வந்தோம் நாங்கள். ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு அதிகப்படியான மீன் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாமல். வீடியோ ஃபுல்லாகவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் மக்களே. நம்ம இந்த மீனெல்லாம் பேத்துட்டு ஐஸ் வச்சுட்டு வீட்டுக்கு போகிறது கண்டிப்பாக எப்படியும் ஒரு 12 மணிலேருந்து 1 மணி மேலே ஆகுங்க.
வலை கிளப்பிட்டு இருக்கும்போதே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேங்க வீட்டில் ஐஸ்லாம் வாங்கி வைக்க சொல்லி. அப்படி வாங்கி வச்சிட்டா நம்மளுக்கு வலை அடித்தோடனே மீன் பேத்து டக்குன்னு ஐஸ் வச்சுட்டு போயிடலாம் மக்களே. நம்ம போய் தான் வாங்கணுன்னா இன்னும் லேட் ஆகும். அதனால் இப்போவே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் மக்களே. நம்மளுக்கு வலையில் இன்னும் மீன் கூட சேர்ந்து கொஞ்சம் அவலையும் வந்துட்டு இருந்துச்சு. அதான் இப்போ பேத்துட்ருக்கோம் மக்களே. நம்ம இன்றைக்கி கடலுக்கு கரையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் தாங்க வந்திருக்கோம். ஆனால் 3 கிலோமீட்டர்லேயே எவ்வளோ மீன் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இந்த இடத்துலேருந்து கரைக்கு போகணுன்னா ஒரு 15 நிமிஷத்துலேயே போயிடலாங்க. நம்ம இன்றைக்கி 2 மூட்டையும் அரை வலை தாங்க தள்ளிட்டு வந்திருக்கோம். இந்த வலையில் தான் நம்மளுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய மீனாக கிடைக்கும். அதான் இப்போ கிடைக்கிற மீன்லாம் இந்த வலையில் தான் கிடைக்கும். இந்த வலையில் தான் நம்மளுக்கு பண்ணா, காணாங்கழுத்தை, காளா இது போல் மீன்லாம் கிடைக்கும். நம்ம செக்கிலுக்கு வலை தள்ளினாலே மோஸ்ட்லி இந்த வலை தாங்க தள்ளுவோம். இதை விட அடர்ந்த வலை தள்ளினா நம்மளுக்கு காரப்பொடி அதுமாரி மீன்லாம் கிடைக்கும். அதனால் அதெல்லாம் பேத்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்தமாரி வலை தள்ளுவோங்க. இதில் வந்து கிடைச்சா கொஞ்சம் பெரிய பெரிய மீனாக கிடைக்கும், இல்லைன்னா வெறும் வலையாகவே வந்துடுங்க. ஆனால் அந்த அடர்ந்த வலை தள்ளினா சின்ன சின்ன மீன் கிடச்சிருங்க ரொம்ப. நம்மளுக்கு இப்போது செக்கில் தாங்க இந்த மீன் கிடச்சிருக்கு. இதே நம்ம இதே இடத்துல வெடிஞ்சகல் மீன் வலை கட்டினா வந்து இந்த மீன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஏன்னா செக்கில் ஓடுற மீன் வந்து வெடிஞ்சகல் ஓடாது. இந்த ஏப்ரல் 15லேருந்து விசைப்படகான லாஞ்சின்லாம் வந்து கடலுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா இந்த டைமில் தான் மீனுங்க வந்து இனப்பெருக்கம் செய்கிற டைமு. அதனால் இந்த சின்ன சின்ன மீனுங்கள்லாம் அழிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு 2 மாதம் வரைக்கும் கடலுக்கு அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது நாங்களாம் கடலுக்கு போயிட்டு தாங்க இருப்போம். ஏன்னா நாங்கள் வந்து சின்ன மீனுங்கள்லாம் பிடிக்க மாட்டோம். ஏன் விசைப்படகு மட்டும் கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா, அவங்க வந்து தரையிலிருந்து ஃபுல்லாக வலையை இழுத்துட்டு வருவாங்க. அந்த வழியாக எந்தெந்த மீன் போனாலும் ஃபுல்லாகவே வலையுள்ள மாட்டிக்கும். அதுக்கப்புறம் வெளியே வர முடியாது. அதுமாரி தாங்க அவங்க அந்தமாரி மெத்தடில் தான் அவங்க மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுமாரி இப்போது இனப்பெருக்கம் செஞ்சு குஞ்சு பொரிக்கிற டைமில் வந்து அதுமாரி பண்ணால் எல்லா மீனும் அழிஞ்சிடுன்றதுக்காக அது ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க மக்களே. இந்த மாதம் ஃபுல்லாகவே செக்கில் தாங்க மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விசைப்படகு இல்லாமல் இருக்கிறதால நம்ம எங்கே வேணால் போய் வலை கட்டலாம் கடலில். ஏன்னா அவங்க வந்து அவங்க வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் பார்த்து தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அவங்க வலையை நம்ம வலையை அவங்க வெட்டிடுவாங்க. கொஞ்சம் கும்பலாக இருந்துச்சுன்னா அவங்க தள்ளி போயிடுவாங்க. ஸோ ஒரு வலை ரெண்டு வலை இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்க நம்ம வலை மேலேயே வந்து வெட்டிட்டு போயிடுவாங்க மக்களே. அப்படி வெட்டிட்டா நம்ம போய் யாரையும் எதுவும் கேட்க முடியாது மக்களே. அவங்க நைட் டைமில் ஏதோ தெரியாமல் பண்ணியிருப்பாங்க. அப்படி நம்ம வலையை வெட்டிட்டா நம்மளுக்கு ஒரு 10,000த்துலேருந்து 20,000 வரைக்கும் லாஸ் ஆகும் மக்களே. ஏன்னா அந்த ஒரு வலை ஃபுல்லாகவே போயிடும் கடலில். அதுக்கப்புறம் கிடைக்காது அந்த வலை. இப்போ அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாலும் நம்ம அவங்க கடலுக்கு வரமாட்டாங்க. நம்ம இப்போ எங்கே வேணால் வலை கட்டலாம் ஃப்ரீயாக. எவ்வளோ மீனும் நம்ம கடல் மேலவே பேக்க முடியாது மக்களே. அதனால் நம்ம வலை எவ்வளோ ஸ்பீடாக கிளப்புறோமோ கிளப்பிட்டு நம்ம கரைக்கு போயிடுவோம். கரைக்கு போய்ட்டு நம்மளுக்கு எங்கள் அப்பா 2 சித்தப்பா வந்துடுவாங்க. ஸோ அப்படி 5-6 பேர் இருந்தால் நம்ம மீன் பேக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லா வேலையும் டக்குன்னு முடிச்சிடலாம்.
நம்ம இப்போ வலையெல்லாம் கிளப்பிட்டு கரைக்கு வந்துட்டோம் மக்களே. கரைக்கு வந்துட்டு இப்போ மீன் பேத்துட்ருக்கோம். மீன் பேத்துட்டு இருக்கும்போதுமே மீன் பாக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் பாக்ஸ்லாம் எடுத்துன்னு போயிட்டு ஐஸ் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடணும் மக்களே. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வேலை நடக்கும். நம்ம ஒரு 3 பாக்ஸ் மீன் வரையும் மீன் பேத்து வச்சுருக்கோம். இந்த மீனை மட்டும் ஃபஸ்ட்டு போயிட்டு ஐஸ் வச்சிடணும். ஐஸ் வாங்கிட்டு வந்தாச்சு, போய் ஐஸ் வச்சுட்டு வந்துடணும் மக்களே. நம்ம மீன் பேக்கும் போதுமே மீனை தனித்தனியாக பிரித்து வச்சிடணுங்க. நம்ம நல்லா விலையா போகிற மீனை வந்து ஒரு பாக்ஸ்லேயும், அந்த குத்துவா காரப்பொடி இது போகிற மீன் கொஞ்சம் விலை கம்மியாக போகிற மீனெல்லாம் இன்னொரு பாக்ஸ்லேயும் வச்சுருவோங்க. அப்படி வச்சா மட்டும்தான் இந்த மீனுக்கு கொஞ்சம் அதிகமான ரேட்டும் அந்த மீனுக்கு கொஞ்சம் ரேட்டு போகலனாலும் பிரச்சனை இருக்காது நம்மளுக்கு. எல்லா மீனையும் மொத்தமாக கலந்து நம்ம ஐஸ் வச்சோன்னா மீன் ரேட்டு போகாதுங்க. அதனால் நல்ல மீனாக நம்ம பொறுக்கி வச்சுருவோம். மொத்த மீனுமே எவ்வளோ ரேட்டு போயிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா உங்கள் கணிப்பில் ஒரு குத்து மதிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். UK fisherman சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.